ஜெகதீப் தங்கரின் பேச்சு நீதித்துறைக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான உறவுக்கு வெடி வைத்தது. நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை தகுதி நீக்கம் செய்வதற்காக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த தீர்மானத்தை ஜெகதீப் தங்கர் வேண்டுமென்றே அனுமதித்தார். இது மோடிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. காங்கிரஸ் வலையில் ஜெகதீப் தங்கர் விழுந்து விட்டதை மோடி உணர்ந்தார். ராஜ்தீப் சர்தேசாய்க்கு பேட்டியளித்த ப. சிதம்பரம் ஓவர் ஸ்டெப் his limit என்று கூறியுள்ளார்.
He overstepped his limit, confronted the government by admitting the motion against Justice Verma.
2024 Mumbai நிகழ்வில் பேசிய ஜெகதீப் தங்கர், போராடி கொண்டிருக்கும் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தாதது ஏன், அவர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்னாயிற்று என்று சிவராஜ் சிங் சௌஹானை பார்த்து பகிரங்கமாக கேட்டார்.
कि मुझे बताइए, क्या किसान से वादा किया गया था और वादा निभाने के लिए हम क्या कर रहे हैं?
இந்நிலையில் ராஜினாமா செய்வதே நல்லது என்று தங்கருக்கு உணர்த்தப்பட்டது. இல்லையெனில் அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருப்பார். இத்தகு சூழ்நிலையில் தான் ஜெகதீப் தங்கர் ராஜினாமா செய்திருக்கிறார்.